ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து இது அனுமதித்த வகையில் இது வந்ததா, இந்த காசு லஞ்சம் வாங்கி வந்ததா, கலப்படம் வாங்கி வந்ததா, மோசடி பண்ணி வந்ததா, திருடி வந்ததா, யாராவது ஏமாத்தி வந்ததா, அல்ல கள்ளச்சாராயை வித்து வந்ததா, லாட்டரி சீட்டு வித்து வந்ததா, அல்ல தடை செய்த பொருள்களை விற்ற அப்படி வந்ததான்னு பார்க்கணும். அப்படி வந்தால் உனக்கு நம்பர் தான் பெருசா தெரியுமே தவிர அந்த பணம் வந்து ஒரு பத்து காசுடைய வேலையை கூட செய்யாது. கோடி கோடியா உனக்கு அல்லாஹ் தந்தா கூட அந்த கோடியுடைய வேலையை அது செய்யாது. கோடியை தந்துட்டு ரெண்டு கோடி தான் உனக்கு செலவு. பார்த்துட்டோம், ஹராமாக சம்பாதிக்கிறவர்கள் எல்லாம் பார்த்தாதான் ரொம்ப சம்பாதிப்பானே தவிர அவனுக்கு செலவையும் கடனையும் பார்த்தீங்கன்னு சொன்னா வச்சுக்கிறத விட மூணு மடங்கு அவனுக்கு செலவாகும். பலவிதமான எல்லா விதமான நோயும் சேர்த்து கொடுத்துருவான். இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்வான், சக்கரை இன்னும் கொழுப்பு அது இன்னும் இது இன்னும் பலவிதமான நோய்கள் அவனுக்கும் குடும்பத்துக்கும் எல்லாம் அந்த மாதிரி அந்த மாதிரி செலவாகிட்டு இருக்கும். அப்ப பரக்கத்துன்னு ஒண்ணு இருக்காது, அல்லாஹ்வுடைய அருள் ஒண்ணு ஒண்ணு என்ன செய்யாது இருக்காது. அப்ப அல்லாஹ்வுடைய அருளை நம்ம நாடுவதாக இருந்தால் நம்ம ரெண்டாவது என்ன நம்பணும், சரியான முறையில் வந்தா தான் நம்ம வாங்கணும். தப்பான முறையில பத்து காசு நம்ம தொட மாட்டோம். நீங்க நினைச்சு பாருங்க, ஹலாலானது மட்டும்தான் நான் தொடுவேன், ஹராமானது ஒரு பைசாவை நான் தொடமாட்டேன். இப்படி நீங்கள் நடந்தால் அது கொஞ்சமா இருந்தாலும் அது ஹலால் என்ற காரணத்தினால அதுக்குள்ள அல்லாஹ் பரக்கத்தை வைக்கிறான். ஹலாலான ஒரு நீங்க சம்பாதிச்சதுனால, ஹலால் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால, ஹராம தவிர்க்கிற காரணத்தினால உங்களுக்கு அல்லாஹ் செஞ்சிடறான், பரக்கத் செஞ்சிடறான். இப்ராஹிம் நபி அவர்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர் அவருடைய மனைவி மக்களை கொண்டு போய் பாலைவனத்துல விடுறாரு. பாலைவனம் அவருடைய மனைவியையும் அவருடைய இஸ்மாயில் குழந்தை கை குழந்தையும் கொண்டு விடுறாங்களே, மக்கான்னு இப்ப சொல்லக்கூடிய அந்த பாரான்னு சொல்லக்கூடிய அந்த பாலைவனத்தில் கொண்டு விடுறாங்க. ரப்பனா இன்னி அஸ்கன் துர்ரியத்தி பிவாதின் கைரி ஸரஇன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம், யா அல்லாஹ் யாருமே குடியிருக்காத பயிர் பச்சைகள் இல்லாத உன்னுடைய ஆலயத்துக்கு பக்கத்துல என் குடும்பத்தை நான் வச்சுட்டேன், நீ அவங்களுக்கு பரக்கத் செய்யுன்னு சொல்லிட்டாரு. அல்லாஹ் ஏத்துக்கிட்டு பரக்கத் செய்யலையா? ஒரு ஒரு அந்த அந்த தண்ணி குழந்தை தண்ணிக்காக வேண்டி வந்த ஒரு நீரூற்று வந்து எவ்வளவு ஒரு பரக்கத்தா இருக்குது. லட்சோப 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 மக்கள் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக இன்றைக்கு அனுபவித்துக்கிட்டு இருக்கிறாங்க. குறையுதா? அதான் பரக்கத்துங்கிறது.